அனைவருக்கும் வணக்கம். KFETA Tamil YouTube பக்கத்தில் மீண்டும் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைய ஒரு பதிவில் வந்து நான் பேசக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டைப்ஸ் ஆஃப் மியூச்சுவல் ஃபண்டை பற்றி நம்ம பேச போகிறோம். இந்த டைப்ஸ் ஆஃப் மியூச்சுவல் ஃபண்ட் எதன் அடிப்படையில் வந்து அதை வந்து பிரிக்கப்படுது அப்படின்றத வந்து நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் நம்ம யூடியூப் சேனலை வந்து முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா KFETA Tamil YouTube பக்கத்தை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. உங்களுடைய கருத்துக்கள் எதாக இருந்தால் கமெண்ட் வழியாக தெரிவித்துக் கொள்ளுங்க. அதே போலவே இந்த வீடியோஸ் வந்து உங்களுடைய நண்பர்களுக்கு, உங்களுடைய உறவினர்களுக்கு, உங்களுடைய கொலீக்ஸுக்கு வந்து நீங்கள் அதை ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இந்த ஒரு பதிவை வந்து ஆரம்பிக்கிறேன். ஸோ மியூச்சுவல் ஃபண்டில் டைப்ஸ் ஆஃப் மியூச்சுவல் ஃபண்டில் நம்ம பார்க்குறப்போ முக்கியமாக 4 அம்சங்களை வந்து நம்ம பார்க்கணும். மொதல் ஒரு அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 4 அம்சத்தில் மேனேஜ்மெண்ட், நிர்வாகம், ரெண்டாவது வந்து ஸ்ட்ரக்சர், மூணாவது வந்து ஸ்கீம், நாலாவது வந்து investment யூனிவர்ஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரி, இப்போ ஒன்று ஒன்றா நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து மேனேஜ்மெண்ட் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, உதாரணத்துக்கு நம்ம எக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டை உதாரணமாக எடுத்துக்கலாம். ஸோ எக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட் என்ன? நீங்கள் முதலீடாக போட ஒரு பணம் என்ன இருக்குது, அது வந்து ரெண்டு விதமாக நம்ம முதலீடு செய்கிறோம். ஒன்று வந்து சிஸ்டமேட்டிக் investment பிளான் வழியாக, ரெண்டாவது வந்து லம்சம் மூலமாக. ஸோ இந்த சிஸ்டமேட்டிக் investment பிளானில் மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட தொகையை நம்ம போடுறோம். லம்சம்னா பல்காக ஒரு அமௌண்ட் லம்சமாக வந்து அந்த மியூச்சுவல் ஃபண்டில் தொடங்குறோம் அப்படின்றது. ஸோ எக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டில் ரெண்டு வகைகள் இருக்குது. ஒன்று பேசிவ் ஃபண்ட் அப்படின்றாங்க, இன்னொன்று ஆக்டிவ் ஃபண்ட் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ பேசிவ் ஃபண்ட், ஆக்டிவ் ஃபண்டுக்கு இருக்கக்கூடிய என்னென்ன வித்தியாசங்கள் எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ எக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டில் ஆக்டிவ் ஃபண்ட் அப்படின்னா நீங்கள் போடுற பணம் என்ன இருக்குது, அந்த பணத்தை வந்து ஒரு ஃபண்ட் மேனேஜர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு எந்தெந்த விதமான எக்விட்டிஸில் போடலாம், அதாவது எந்தெந்த விதமான கம்பெனிஸில் முதலீடு செய்கிறது அப்படின்றது தான் இந்த ஆக்டிவ் ஃபண்டு. அதில் லார்ஜ் கேப் ஃபண்ட் இருக்குது, மிட் கேப் ஃபண்ட் இருக்குது, ஸ்மால் கேப் ஃபண்ட் இருக்குது. ஸோ லார்ஜ் கேப் அப்படின்னா என்ன, அதோடைய மார்க்கெட் கேல்குலேஷனுக்கு ஏற்ற மாதிரி மாறும் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இந்த மாதிரி ஆக்டிவாக தொடங்கக்கூடிய ஒரு பணம் வந்து நீங்கள் கொடுக்குற அந்த ஃபண்டை வந்து பணம் வந்து ஆக்டிவான ஒரு ஃபண்டில் வந்து ஒரு ஃபண்ட் மேனேஜர் பண்ணுறாங்க அப்படின்னா, முதலீடு செய்கிறாங்க அப்படின்னா அது வந்து ஆக்டிவ் ஃபண்ட் அப்படின்ற ஒரு விஷயம். சரி, இப்போ பேசிவ் ஃபண்ட் அப்படின்னா என்ன? பேசிவ் ஃபண்டுக்கு வந்து ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் இண்டெக்ஸ் ஃபண்ட் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இண்டெக்ஸ் ஃபண்ட் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாட்டில் வந்து ரெண்டு இண்டெக்ஸ் இருக்குது. ஒன்று வந்து நிஃப்டி இண்டெக்ஸ், ரெண்டாவது சென்செக்ஸ் அப்படின்னு. ஸோ நிஃப்டி இண்டெக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா NSE, அதாவது நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் மூலமாக உருவாக்கப்பட்ட ஒரு இண்டெக்ஸ். அதே போலவே BSE Bombay stock exchange வந்து சென்செக்ஸ் இண்டெக்ஸை வந்து இது பண்ணுது. ஸோ நிஃப்டி இண்டெக்ஸில் டாப் 50 கம்பெனிஸோடைய ஒரு பட்டியல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த பட்டியல்னா அந்த டாப் 50 கம்பெனிஸ் வந்து அந்த நிஃப்டி பட்டியலில் வந்து போட்டியிடும் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ அதில் வந்து காம்படிஷன் இருக்கும், அந்த காம்படிஷனுக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும், பர்ஃபார்மன்ஸ் பேசிஸில் வந்து அது இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம்.
அதே போலவே சென்செக்ஸ் அப்படின்றது டாப் 30 கம்பெனிஸோடைய அந்த லிஸ்ட் இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். அந்த காம்படிஷன் மூலமாக தான் அங்கேயும் இதே மாதிரி இண்டெக்ஸில் வந்து அது ஹைலைட் ஆகிருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இந்த இண்டெக்ஸ் ஃபண்டில் முதலீடு பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து செலவு இருக்காது ஒரு ஃபண்ட் மேனேஜ்மெண்ட்டுக்கு. அதனால காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்கிறது இந்த இண்டெக்ஸ் ஃபண்ட் அப்படின்னு சொல்லப்படலாம். இந்த இண்டெக்ஸ் ஃபண்ட் வந்து இந்த நிஃப்டி அல்லது சென்செக்ஸை வந்து ட்ராக் பண்ணும் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இது மேனேஜ்மெண்ட்டில் வந்து ரொம்ப பெரிய ஒரு விஷயம். ஏன்னா மேனேஜ்மெண்ட் ஃபீஸ் வந்து ஆக்டிவ் ஃபண்டுக்கு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பேசிவ் ஃபண்டுக்கு இண்டெக்ஸ் ஃபண்டுக்கு வந்து காஸ்ட் வந்து ரொம்ப குறைவாக இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ரெண்டாவது ஒரு அம்சம் என்னன்னா structure of the mutual fund. So mutual ஃபண்டில் மூணு வகையான ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்குது. ஒன்று வந்து ஓப்பன் எண்டட் ஃபண்ட், ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் எண்டட் ஃபண்ட், மூணாவது வந்து interval fund. So open ended fund அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஃபண்டை வந்து எண்டு அதோடைய முடிவு வந்து ஃபிக்ஸ்டாக இருக்காது. ஏன்னா எப்போ வேணுமாலும் அந்த ஃபண்டுக்குள்ளே என்ட்ரி ஆகலாம், அதே போலவே எக்ஸிட் ஆகலாம், அந்த ஒரு ஃப்ரீடம் இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ க்ளோஸ்ட் எண்டட் ஃபண்ட் அப்படின்னா என்னென்னா அது குறிப்பிட்ட ஒரு எக்ஸிட்டுக்கு வந்து ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்துருப்பாங்க, அந்த எண்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. இதில் வந்து ஓப்பன் எண்டட்ல எண்ட் is not fixed அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ க்ளோஸ் எண்டட் ஃபண்டுக்கு உதாரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ELSS fund, equity linked saving scheme. இது ஒரு டேக்ஸ் சேவிங் மியூச்சுவல் ஃபண்டு. 3 வருஷத்துக்கு வரைக்கும் வந்து நீங்கள் பணத்தை முதலீடு செய்கிறீங்கன்னா அது லாக்இன் ஆகிடும். ஸோ அந்த பணத்தை வெளியே எடுக்க முடியாது. ஸோ அதுதான் வந்து ஒரு க்ளோஸ் எண்டட் ஃபண்டுக்கான ஒரு எக்ஸாம்பிள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். மூணாவது ஒரு வகை இருக்குது, அது வந்து இன்டர்வல் ஃபண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இன்டர்வல் ஃபண்டில் என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னா என்எஃப்ஓ வழியாக மியூச்சுவல் ஃபண்ட் எப்போவுமே அறிமுகமாகும். ஸோ என்எஃப்ஓ அப்படின்னா நியூ ஃபண்ட் ஆஃபரிங் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஒரு புதுசாக ஒரு ஃபண்ட் மார்க்கெட்டில் வந்திருக்கு அப்படின்னா அந்த என்எஃப்ஓ மூலமாக தான் அது வரும். ஸோ அந்த என்எஃப்ஓவில் வந்து நீங்கள் வாங்கியிருக்கிற அந்த ஃபண்ட் என்ன இருக்கும், மியூச்சுவல் ஃபண்டை வந்து வாங்கியிருக்கிறீங்க யூனிட்ஸு, அதை வந்து நீங்கள் விற்கணும் அப்படின்னு உங்களுக்கு இதாக இருக்குது, ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்கு, நல்ல லாபமும் அந்த ஃபண்ட் அடைஞ்சிருக்கு அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட சமயத்துக்கு அப்புறம் ஒரு நேரத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இன்டர்வல் ஓப்பன் ஆகும். அந்த இன்டர்வலில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த ஃபண்ட்லேருந்து எக்ஸிட் ஆகலாம், அல்லது மீண்டும் இன்னும் நிறைய முதலீடு வந்து செய்யணும் அப்படின்னா அதில் முதலீடு செய்யலாம். ஸோ அதை அந்த என்ட்ரி அண்ட் எக்ஸிட்டுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி விண்டோ வந்து ஓப்பன் ஆகும் இல்லையா, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்டர்வல் ஃபண்ட். சினிமாவில் நம்ம இன்டர்வலுக்கு அப்புறம் என்ன எதுக்கு போகிறோம், நம்ம ரெஃப்ரெஷ் ஆகிறதுக்கு, ரெஃப்ரெஷ்மெண்ட் வாங்குறதுக்கு போகிறோம் இல்லையா, அதே போல தான் நம்ம வந்து ஸ்நாக்ஸ் வாங்குறதுக்கெல்லாம் போகிறோம் இல்லையா, அதே போல தான் இந்த இன்டர்வல் ஃபண்டும் கூட. சரி, ஸோ இப்போ வந்து மூணாவது ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கீம்ஸ். மியூச்சுவல் ஃபண்டில் பல வகையான ஸ்கீம்ஸ் இருக்குது. நான் ஏற்கனவே பல வீடியோஸ்லையும் நம்ம சொல்லியிருக்கோம், மீண்டும் இன்னொரு வாட்டி நான் இங்கே சொல்கிறேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா எக்விட்டி, அதாவது கம்பெனிகளில் முதலீடு பண்ணக்கூடிய ஒரு மியூச்சுவல் ஃபண்ட். ரெண்டாவது வந்து டெட், அதாவது கவர்மெண்ட் செக்யூரிட்டிஸ் ஆகட்டும், கவர்மெண்ட் பாண்ட்ஸ் ஆகட்டும், கார்பரேட் பாண்ட்ஸ் ஆகட்டும். ஸோ இந்த மாதிரி ஃபிக்ஸ்டு இன்கம் அசெட்ஸ் என்னென்ன இருக்கோ அதில் வந்து முதலீடு செய்யக்கூடிய ஃபண்ட்ஸ் வந்து நம்ம டெட் ஃபண்ட் அப்படின்னு சொல்கிறோம். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் ஃபண்ட் அப்படின்னு சொல்லி. ஸோ ஹைப்ரிட் ஃபண்டில் வந்து பார்த்தீங்கன்னா combination of equity and debt, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஷேர்கள்லையும் முதலீடு செய்யப்படும், அதே போல் பாண்டுகள்லையும் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணக்கூடிய ஒரு ஃபண்ட்ஸ் வந்து ஹைப்ரிட் ஃபண்ட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது வந்து சொல்யூஷன் ஓரியன்ட் ஃபண்ட்ஸ்னு இருக்குது, செக்டோரல் ஃபண்ட்ஸ்னு இருக்குது, ELSS mutual fund ஏற்கனவே நான் சொல்லிட்டேன். இந்த மாதிரி பல வகையான ஸ்கீம்ஸ்கள் வந்து அவைலபிளாக இருக்குது பங்குச்சந்தையில் அப்படின்ற ஒரு விஷயம்.
சரி, நாலாவது ஒரு அம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா investment யூனிவர்ஸ். ஸோ இது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். எக்விட்டி இருக்குது. எக்விட்டியில் நான் லார்ஜ் கேப் எக்விட்டி இருக்குது, ஸ்மால் கேப் இருக்குது, மைக்ரோ கேப் இருக்குது, மிட் கேப் இருக்குது, ஃப்ளெக்ஸி கேப்னு இருக்குது. ஸோ இந்த மாதிரி பல பல வகையான எக்விட்டி இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இருக்குது. ஹைப்ரிட் இருக்குது, பேலன்ஸ்ட் அட்வான்டேஜ் ஃபண்டுன்னு இருக்குது, ஆர்பிட்ராஜ் ஃபண்ட் இருக்குது. ஸோ இதெல்லாம் எக்விட்டி ஓரியன்ட்லையும் வரும். அப்புறம் combination of equity and debt அப்படின்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஹைப்ரிட் ஃபண்டுன்னு சொல்லலாம். டெட் வந்து கான்சன்ட்ரேஷன் வந்து ரொம்ப வந்து பாண்ட்ஸுக்கு தான் வந்து ரொம்ப முக்கியத்துவம் வந்து கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயம் கார்பரேட் பாண்ட்ஸில். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மணி மார்க்கெட் ஃபண்டுன்னு இருக்குது. ஸோ மணி மார்க்கெட் அப்படின்னா இந்த லிக்விட் ஃபண்டுக்கு நம்ம சொல்லலாம். ஸோ லிக்விட் ஃபண்ட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அதோடைய கிளாஸிஃபிகேஷன் வெவ்வேறு வகையில் இருக்குது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஓவர் நைட் ஃபண்டுன்னு இருக்குது, அல்ட்ரா ஷார்ட் டேர்ம் ஃபண்ட் இருக்குது, ஷார்ட் டேர்ம் ஃபண்ட் இருக்குது, மிட் டேர்ம் ஃபண்ட் இருக்குது. இந்த மாதிரி வெவ்வேறு வகைகள் இருக்குது. ஓவர் நைட்னா ஒரே நாளில் மெச்சூர் ஆகக்கூடிய ஃபண்டை வந்து நம்ம ஓவர் நைட் ஃபண்ட் அப்படின்னு சொல்கிறோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அல்ட்ரா ஷார்ட் டேர்ம் அப்படின்னா என்ன, ஒரு 3 months, short டேர்ம்னா 6 monthsல மெச்சூர் ஆகக்கூடிய mutual funds. ஸோ இந்த மாதிரியெல்லாம் ஃபண்ட்ஸுகளெல்லாம் அவைலபிள் இருக்குது மார்க்கெட்டில். ஸோ மணி மார்க்கெட் அப்படின்றது வந்து என்ன பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ வந்து ட்ரெஷரி பில்ஸை வந்து கொடுக்குறாங்க. ஸோ அந்த ட்ரெஷரி பில்ஸுக்கு 91 நாள் வந்து டியூரேஷன் இருக்கும். ஸோ நீங்கள் அந்த ட்ரெஷரி பில்ஸ் வந்து டி பில்ஸ் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதை வாங்குனீங்க அப்படின்னா 91வது நாளுக்கு அப்புறம் வந்து அது மெச்சூர் ஆகிட்டு வரும். உங்களுக்கு வந்து அந்த பணம் என்ன நீங்கள் கொடுத்துருக்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதில் வேரியேஷன்ஸ் இருக்கும். அது ஆர்பிஐ வந்து அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இதுலேயே வந்து ஃபிக்ஸ்டு இன்கம் mutual funds இருக்குது. SWP systematic withdrawal plan மூலமாக எடுத்துக்கலாம் வெளியே பணத்தை அப்படின்ற ஒரு விஷயம். கோல்டு மியூச்சுவல் ஃபண்ட் இருக்குது. அதாவது தங்கத்தில் முதலீடு செய்யணும் அப்படின்றவங்க SIP வழியாகவோ அல்லது லம்சம் வழியாகவோ முதலீடு செய்யலாம். அதே போலவே இன்டர்நேஷ்னல் மியூச்சுவல் ஃபண்ட், அதாவது வெளிநாட்டில் வந்து நீங்கள் முதலீடு செய்யணும் அப்படின்றவங்க இந்த இன்டர்நேஷ்னல் மியூச்சுவல் ஃபண்ட் வழியாக போகலாம். ஃபண்ட் ஆஃப் ஃபண்ட்ஸ் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா மியூச்சுவல் ஃபண்டுக்கான வகைகள் என்ன, டைப்ஸ் ஆஃப் மியூச்சுவல் ஃபண்டுக்கான வகைகளுக்கான கருத்து தகவல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த ஒரு பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கருத்துக்களை நான் கமெண்ட்கள் வழியாக தெரிவித்துக் கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு சுவாரஸ்யமான பதிவோட சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சந்தேஷ். நன்றி, வணக்கம்.